ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். பையனுக்கு என் பையனுக்கு வந்து அம்மை போட்டிருக்கு. இந்த அம்மைக்கு பேர் வந்து பூட்டு அம்மைன்னு சொல்லுவாங்க, பொண்ணுக்கு வீங்கின்னு சொல்லுவாங்க. கன்னத்தில் வந்து காதுக்கு அடி சைடில் ஒன் சைடு வந்து அப்படியே ஃபுல்லாக வீங்கியிருக்கும். அது எதுக்காக வீங்கியிருக்குன்னு யாருக்குனாலும் தெரியாது. அதை நல்லா கவனித்து பெரியவங்க பார்த்தா தான் சொல்லுவாங்க, இது அம்மை போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மை போட்ட உடனே ப குழந்தைய வந்து ரொம்ப சுத்தமாக பத்திரமா பார்த்துக்கணும். இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும் அதிகமாக. அப்போ வீட்டு வாசலில் மஞ்சள் நல்லா வீட்டு வாசலில் தண்ணி தெளிச்சிட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு எல்லாம் வச்சுட்டு மா வேப்ப இலையை பிடுங்கி வீட்டு வாசலில் கட்டி தோரணமாக தோரணம் மாதிரி இல்லை, அப்படியே கட்டி ஒரு கொத்தை பிடுங்கி கட்டி தொங்க விட்டுறணும். அதுக்கப்புறம் வேப்பிலை கொழுந்து இலையாக பிடிச்சி ஒரு மிக்சி ஜார் எடுத்து நல்லா அரை அரைன்னு அரைக்கணும். மிக்சி ஜாரில் அம்மியில் அரைக்கிறவங்க அம்மியில் அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைக்க முடியல, அதனால் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வேப்ப இலையெல்லாம் வந்து நிறையா வேப்ப இலையை பிடுங்கி நல்லா ஒரு வெள்ளை துணியை விரித்து கீழே வேப்பிலையை பூரா அந்த குச்சி இல்லாமல் வெறும் இலை இலையாக க ஈக்கு ஈக்காக பிடிச்சி நல்லா கீழே மெத்தை மாதிரி விரித்து அப்படியே இந்த வேப்பிலையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு, இந்த பார்த்தீங்களா கன்னத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி வீங்கியிருக்குன்னு பார்த்தீங்களா, அது எதுக்காக வீங்கியிருக்குன்னு அது பல்லு வலிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் ஆஸ்பத்திரிக்கெலாம் போய் கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கு போய் ஊசி இதெல்லாம் போடக்கூடாது, தானாக ஆட்டோமேட்டிக்காக இறங்கிரும். நம்ம பக்குவமாக பார்த்துக்கணும். இந்த பக்கம் இருக்குது, அரைச்சாச்சு. அரைச்சி தலையில் நல்லா உச்சந்தலையில் நல்லா வச்சு அப்படியே ஒட்ட வச்சிட்டோம்னா அந்த கூலிங்க்கே அது வந்து சீக்கிரமாக அம்மா இறங்கிருவாங்க. அப்புறம் சைடில் அந்த கன்னத்தில் அந்த வீங்கிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த ஃபுல்லாக அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு கழுத்தை சுற்றிக்கு எல்லாம் அப்ளை பண்ணிட வேண்டியதான். அப்ளை பண்ணாவே அப்படியே ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து ரொம்ப உடம்பு வந்து சூடாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கே காய்ச்சல்னு சொல்லி போய் மாத்திரை வாங்கி போட்டுறாதீங்க. நீங்கள் செக் பண்ணோம்னா செக் பண்ணிக்கங்க டாக்டர்கிட்ட. நாங்கள் வந்து டாக்டர்கிட்டலாம் கூப்பிட்டு போகல, வீட்டிலையே வச்சு அப்படியே சூடாக இருந்துச்சு, வேப்பிலையை போட்டேன். ஒரு பத்து நிமிஷத்துலேயே அந்த சூடு வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு அவன் பையனுக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வேப்பிலையில் அப்படியே மெத்த மாதிரி போட்டு பையனை அப்படியே படுக்க வச்சாச்சு. பையன் வந்து அப்படியே இந்த காய்ச்சல் சூடில் அப்படியே மூஞ்சிலாம் ஒரு மாதிரியாக போச்சு என் பையனுக்கு, பார்க்கவே பாவமாக போச்சு. சரி அம்மாவை தான் வந்திருக்காங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத தம்பின்னு. சரிங்கப்பா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டான். நல்லா உச்சந்தலையில் அப்பி விட்டு வேப்பிலையை விரித்து போட்டு அப்படியே படுக்க வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன செய்யணும்னா, நல்லா கொழுந்து இலையாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் வரும் பார்த்தீங்களா, ஒரு இந்த இவ்வளோ பெரிய பையனுக்காக ஒரு ரெண்டு சங்கு போல் கொடுக்கலாம். அந்த மாதிரி போட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா சுண்ட வத்திருச்சு. வற்றுனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், நல்லா சுத்தமான மஞ்சள் தூள், இது வந்து விரலி மஞ்சள், விரலி மலை மஞ்சளை வந்து நாங்கள் தட்டி அரைச்சி போட்டிருக்கோம். நீங்கள் வந்து விரலி மஞ்சள் தான் போடணும், குண்டு மஞ்சள் போட்டுறாதீங்க தயவுசெய்து. விரலி மஞ்சள் நல்லா தட்டி மிக்சி ஜாரில் அதோடு போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இதுக்கு அதே மாதிரி இதுக்கு பொடியை போட்டால் விரலி மஞ்சள் தட்டி போட்டும் வேக வைக்கலாம். இதுக்கு பொடியை போட்டாச்சு, சுத்தமான மஞ்சள் பொடி தான். நல்லா வற்றிட்டு வடிகட்டி சூடு ஆறுனதுக்கப்புறம் அப்படியே ஆக்காட்ட சொல்லி கபக்குன்னு ஊற்றி விட்டோன்னா ஒரே முழுங்கு முழுங்கிடுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம சாப்பிட கம்பல் பண்ணி சாப்பிட வச்சிடணும். குடிச்சிட்டான் என் பையன், கொடுத்தேன். நல்லா ஆற வச்சுட்டு ஆக்காடு தம்பி தேன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்படியாப்பா அப்படின்னு சொன்னான். அப்படியே எடுத்து ஊற்றி விட்டேன். ஒரே மடக்குன்னு மடக்குன்னு முழுங்கிட்டான். ஆனால் கசப்பாக இருக்கும்ல, அந்த நேரத்தில் அவனுக்கு வந்து தெரியாது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வாந்தி வருது வாந்தி வருதுன்னா வாந்தி வராதடா வராதடா போடுறா போடுறான்ட்டு திருப்பி அடி மெத்தையில் அந்த அம்மா மாரியம்மா மாரியாத்தா வேப்ப இலையில அப்படியே பிள்ளைய ஜம்முன்னு படுக்க வச்சாச்சு. தாயே சீக்கிரமாக இறங்கிருங்க. பார்க்குற நண்பர்களே என் பையனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. விபூதி இந்த பக்கம் போடுங்க, அந்த பக்கம் போடுங்க, மேலே வச்சு பொட்டு வச்சு விடுங்க அப்படின்னு சொன்னேன். என் பையன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.